ஹாய் மக்களே, வணக்கம். ஸோ இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு சில், இந்த வெயிலுக்கு நல்ல ஒரு சில்லுன்னு ஒரு கூல்ட்ரிங்க்ஸ் வந்து ரெடி பண்ண போகிறேன். ஸோ கூல்ட்ரிங்க்ஸ்ன்னு சொல்ல முடியாது, வாட்டர்மெலன் மில்க் ஷேக் மாதிரி நான் ரெடி பண்ண போகிறேன். ஸோ அதுக்கு வந்துட்டு நான் வந்து பாதி வாட்டர்மெலன் எடுத்திருக்கேன். எடுத்துகிட்டு ஸோ அதை நான் வந்து கொஞ்சம் இதோட விதைகள் இல்லாத கட் பண்ணி கொஞ்சம் எடுத்துக்க போகிறேன். ஸோ அது வந்து என்னோடய குழந்தைங்க வந்து எக்ஸாமுக்கு போயிருந்தப்போ, ஸோ இது வந்து ஒரு 15 டேஸ்க்கு முன்னாடி எடுத்த வீடியோஸ் தான். ஸோ வந்துட்டு எக்ஸாம்ஸ்க்கு போகிறதுக்கு முன்னாடி எனக்கு வந்து ஸோ யூடியூப்பில் ட்ரெண்ட் ஆகிட்டு இருந்த ஒரு டிஷ்ஷை தான் வந்துட்டு ரெடி பண்ண போகிறோம். ஸோ என் பசங்க அதை பார்த்துட்டு கேட்டிருந்தாங்க. ஸோ நான் அது வந்து பல்ப்ஸ் இல்லாத வந்து ரெடி பண்ணி விதைகள்லாம் எடுத்துட்டு ஸோ மிக்ஸி ஜாரில் சேர்த்துருக்கேன். ஸோ இது கூட நான் வந்து ஃப்ரெஷ் க்ரீம், மில்க் மிஸ்டோட வந்து ஃப்ரெஷ் க்ரீம் தான் ஆட் பண்ணுறேன். ஸோ அதுக்கப்புறம் நம்மளுக்கு தேவையான இனிப்புக்கு தேவையான சுகர், ஸோ இது எல்லாத்தையுமே சேர்த்துட்டு நான் பீட் பண்ணி எடுத்துக்க போகிறேன். ஸோ போயிட்டு வர்றதுக்குள்ளே இதை ரெடி பண்ணி கூல் பண்ணி வச்சுருக்கணும் அப்படின்ட்டு என்னோடய குழந்தைங்க ரொம்ப ஸ்ட்ரிக்டாக சொல்லிட்டு போயிருக்காங்க. ஸோ உங்களோட குழந்தைங்க எப்படி ஸ்ட்ரிக்டாக உங்கள்கிட்ட கண்டிஷன் பண்ணுவாங்களா என்னன்றதை கமெண்டில் சொல்லுங்கள். ஸோ ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். ஸோ அவங்கக்கிட்ட பேசும்போது. ஸோ சுகர், ஸோ அதை வந்து ஆட் பண்ணிவிட்டு நான் வந்து பிளெண்ட் பண்ணி எடுத்துக்க போகிறேன். ஸோ பிளெண்ட் பண்ணி எடுத்துட்டு, ஸோ சேம் நம்ம குடஞ்ச அதே வாட்டர்மெலன் பாக்ஸ் இருக்குது இல்லைங்களா, ஸோ அதுலேயுமே நான் வந்து மிக்ஸ் பண்ணிக்க போகிறேன். ஸோ ரொம்ப சாஃப்டாக நைஸாக இது பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு கொர கொரன்னு லைட்டாக இருக்கிற மாதிரி இருந்தால் சாப்பிடும்போது கொஞ்சம் க்ரன்ச்சியாக நல்லா இருக்கும், ஜூஸியாக. ஸோ இதே வந்து ஐஸ்கிரீம் மெத்தடில் கட் பண்ணி சாப்பிட்றாங்க. ஸோ நான் எனக்கு வந்து ஜஸ்ட் மெத்தடில் தான் எடுக்க போகிறேன். ஸோ அதில் பேலன்ஸ் இருந்த ட்ரிங்க்ஸை வந்துட்டு நான் அதே பாக்ஸோடு வந்து குடிக்க போகிறேன். நம்ம மிக்ஸி ஜாரோட குடிக்க போகிறேன். ஸோ ரொம்ப என்ஜாய்மெண்ட்டாக இருக்கும். எல்லா லேடிஸும் குழந்தைங்களுக்கு முடிக்கிறதுக்கு முன்னாடி நம்ம இப்படி தானே குடி.